வால்பாறையில் மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் உற்பத்தி நிலையம் அமைக்க 1.5 லட்சம் வால்பாறை திமுகவினர் மற்றும் வியாபாரிகள் வழங்கினர். வால்பாறை பகுதியில் கொரோனா சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு தேவையான ஆக்சிஜன் தயாரிப்பு மையம் அமைக்க பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் தலைமையில் வால்பாறை அரசு மருத்துவமனையில் இடம் தேர்வு செய்யப்பட்டது. ஆக்சிஜன் தயாரிப்பு நிலையம் அமைக்க சுமார் 30 லட்சம் மதிப்பில் செலவாகும் என்பதால் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் தலைமையில் தன்னார்வலர்களிடம் பணம் பெற்று வால்பாறையில் ஆக்சிஜன் உற்பத்தி மையம் அமைக்க வலியுறுத்தப்பட்டது. இதில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் pollachi பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் அவர்களிடம் வால்பாறையைச் சேர்ந்த திமுகவின் முன்னாள் நகர்மன்ற தலைவர் கோழிக்கடை கணேசன் 51,000 பணமும், திமுக மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பாஸ்கர் 51,000 பணமும், வால்பாறை வட்ட வியாபாரிகள் 50,000மும் மூன்று மூன்று பேர்களுமாக இணைந்து 1,52,000 பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் அவரிடம் வழங்கினர். இதில் மாவட்ட கழக பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ், வால்பாறை வட்டாட்சியர் ராஜா, நகர கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் பால்பாண்டி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அது எடுத்துட்டேன்.
சண்முக சுந்தரம் அவர்கள் அவருடைய சொந்த முயற்சியிலே ரூபாய் 10 லட்சம் பெற்றுத் தருவேன் என்று சொன்னார் ஆக்சிஜன் பிளான்ட் அமைப்பதற்கு. எனவே எங்களுடைய மூகாம்பிகை என்டர்பிரைசஸ் உடைய சார்பிலும் முன்னாள் நகரமன்ற தலைவர் ஆனைமலை திராவிட தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் கோழிக்கடை கணேசன் அவர்கள் சார்பிலும் ரூபாய் 51,000 ரூபாய் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தென்றல் செல்வராஜ் அவர்கள் தலைமையிலே இங்கே வழங்கப்படுகிறது.